أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்தப் மதரசாவுடைய மாணவர்கள் குரானை தஜ்வீது முறையில் ஓத வேண்டும் என்பதற்காக அத்தஜ்வீதுல் முயஸ்ஸர், இலகுவான முறையில் தஜ்வீதின் முக்கிய சட்டங்கள் என்ற ஒரு சின்ன புத்தகத்தை எழுதியிருக்கிறோம். அதை கற்றுக்கொள்வதின் மூலமாக மாணவர்கள் சிறந்த முறையில் தஜ்வீதுடன் குரானை ஓதலாம். அந்த ஆசிரியர்கள் இந்த கிதாபை எப்படி பாடம் நடத்த வேண்டும் என்ற முறையையும், பாடம் நடத்திய பின்பு மாணவர்களிடத்தில் எப்படி பாடம் கேட்க வேண்டும் என்ற முறையையும் இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு பாடத்தையும் நீங்கள் கூர்ந்து கவனித்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களிடத்தில் ஓதக்கூடிய மாணவர்கள் தஜ்வீது முறையில் குரானை சிறப்பாக ஓதுவார்கள் என்று நம்புகிறோம், ஆதரவு வைக்கிறோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.